அண்ணன் பேசும்போது சொன்னாங்க, ஒன் பாயிண்ட் டூ கேஜி தான் எல்லாருக்கும் மூளை இருக்கும், இவங்களுக்கு என்ன இருபது கிலோ இருக்குன்னு. நமக்கு ஒரு கிலோ தான். ஆனால் இந்த மூளையை வச்சு நான் ஏன் உங்கள் முன்னாடி வந்து நின்னேன்னா அது கலைஞர் தான். கலைஞர் இல்லைன்னா இந்த மூளை கிடையாது. நிறைய பேருக்கு தெரியாது, அவர் இல்லைன்னா நம்ம மேடையிலே கிடையாது, முன்னாடி உட்காந்துருக்க முடியாதுன்னு நிறைய பேர் தெரியாமல் அவன் நான் தான் வந்தேன், நான் தான் வந்தேன், என்னால் தான் வந்தேன்னு அவன் பேசி தர்றான். சத்தியமாக அது கிடையாது. அவர் இல்லைன்னா நாம் இல்லை. பெரியாரும் கலைஞரும் இல்லைன்னா சத்தியமாக கிடையாது. அதனால் நமக்கு மூளை ஒன் பாயிண்ட் டூ கீழே தான். தம்பி செந்தில்வேல் சொன்ன மாதிரி இன்றைய நாள் இது ஒரு வெற்றி நாள். இது ஒரு நாற்பதுக்கு நாற்பது. இது அண்ணன் கலைஞனுடைய கலைஞருடைய நூற்றி ஒன்றாவது பிறந்த நாள் மட்டுமல்ல, தமிழகத்தின் வெற்றி நாள், வெற்றி விழா எடுக்கும் நாள், நாற்பதுக்கு நாற்பது கொண்டாடும் நாள். அது வந்து மாறுதட்டணும். அன்னைக்கு ஒரு நான் எப்பயும் இந்த கணினி பார்க்குறதில்ல, இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம் ஒன்று வந்துச்சு. நாற்பதுக்கு நாற்பது வழங்கிய தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள்கள் இல்லை அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்கார். முதலில் ஐந்தாண்டுகளே தேவையில்லை, திமுக கூட்டணியின் நாற்பது நாற்பது வென்றதின் மூலம் முதல் நாளிலேயே பாஜகவின் முதுகெலும்பை உடைத்திருக்கிறது. அதான் என் தம்பி சொன்னார், முதுகெலும்புனா ஒரு அசுர ஒரு ஹிட்லர் தனத்துக்கு ஒரு கடிவாளம் தமிழ்நாட்டில் தான் போட்டிருக்கு, தமிழ்நாட்டில் போட்டிருக்கு. இந்த நாற்பது இடங்களை பாஜக கூட்டணிக்கு கிடைக்காமல் செய்ததின் மூலம் இனி சாதாரண மெஜாரிட்டிக்கே தீவிர இந்துத்துவா எதிர்ப்பாளர்களான சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் ஆதரவை கையேந்தி நிற்கும் நிலை மோடிக்கு வந்துவிட்டது. இனி ஒவ்வொரு சட்டமன்ற மசோதா மசோதாவையும் தான் தோன்றித்தனமாக கொண்டு வந்து நிறைவேற்றிட முடியாது. அது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருந்தால் கூட்ட கூட்டாளிகளை எதிர்ப்பார்கள் எனும் அச்சத்தை உருவாக்கிய நாள். நம்ம நாற்பது கொண்டு வந்தது, நாற்பது ஜெயிச்சது இன்னைக்கு இந்தியாவுக்கே ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு கலங்கரை விளக்கமாக இன்னைக்கு பேசப்படுதுங்கிறதுக்கு இதெல்லாம் நான் சொல்கிறேன். இனி விவசாயிகளின் போராட்டம் நடந்தால் அது அயல்நாட்டு சதி என்றோ நம் நாட்டு விவசாயிகளை அந்நிய கைகூலிகள் என்றோ எகத்தாளம் பேசிட முடியாது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நல்ல விஷயம் நடந்தது. பலார்னு ஒரு ஒரு எம்பிக்கு அறை விழுந்தது, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து சாதாரண அறை இல்லை. இந்த ஆட்சி அமைக்க போகிற, மத்தியில் ஆட்சி அமைக்க போகிற அந்த ஆட்சியாளருக்கு விழுந்த அறை தான். இனிமே ஏதாவது ஒன்று விழுந்துச்சுன்னா இப்படி தாண்டா அரை போன்னு ஒரு பெண்ணு இன்னொரு பெண்ணை அரைஞ்ச நாள்.
விவசாயிகளை பேசுனதுக்காக தான் வந்தது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் என இனிமேல் முழங்க முடியாது. ஏன்னா நிதிஷ்குமார் அது வாக்குறுதியில் கொடுத்திருக்கார். இஸ்லாமியர்களுக்கென தனியாக இடஒதுக்கீடு தர முடியாது என திமிராக பேச முடியாது. ஏன்னா சந்திரபாபு நாயுடு அதை வந்து அவருடைய இதில் கொடுத்திருக்கார். மாநில அரசுக்கான நிதி பங்கீடுகளை முறைப்படி செய்ய முறைப்படி செய்ய வைக்க எதிர்கட்சிகளுக்கு வழி கிடைத்துள்ளது. அசைக்க முடியாத கற்கோட்டை என நாங்கள் முழங்கிய என நீங்கள் முழங்கிய உத்தரப்பிரதேசத்தையே பிரித்து அப்படி கிழிச்சு போட்ட அந்த நாற்பதுக்கு நாற்பது நமக்கு கிடைச்ச மாதிரியே உத்தரப்பிரதேசமும் கிழித்து போட்டு விட்டது. அரை சங்கித்தனம் ஏதுமின்றி பாஜகவை உறுதியாக எதிர்த்து நின்றால் நூறு விழுக்காடு மக்கள் ஆதரவு கிடைக்கும் என்பதை ஒரு தென்கோடி மாநிலத்தில் இருந்து எங்கள் தலைவர் மீண்டும் நிரூபித்துள்ளார். இந்தியா முழுவதும் உள்ள மாநில கட்சிகளுக்கு மதச்சார்பற்ற ஜனநாயகத்தின் மீது புது நம்பிக்கையை உண்டாக்கிய நாள் இந்த தமிழகம். அதை பாராட்டி எடுக்கிற வெற்றி விழாவாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா தம்பி பிரபாகர் எடுக்கிற தலைவராக இருந்து எடுக்கிற விழா. கல்கி ராஜேந்திரன் எங்களுடைய மூ எங்களுடைய முன்னாள், அதாவது நான் சில முன்னேறு பின்னேறுமம்ல எங்களுக்கு முன்னேறாக இருந்தவங்க. அவர் எங்கள் ராம் சார்லாம் ஒரு ரொம்ப நண்பர்கள். அவர் கலைஞர் ஒருக்க பார்த்துட்டு கலைஞரை பார்த்துட்டு வெளியே வராரு. வெளியே வந்து சொல்கிறார் பத்திரிகையாளர்கிட்ட, இந்த மாதிரி நான் போனேன், ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். மேடையில் அண்ணா படம் இருக்குது, பெரியார் படம் இருக்குது, அப்புறம் பேனா வச்சுருக்காரு, ஒரு டம்ளர் தண்ணி வைக்கிறார், எந்த கோப்புமே இல்லை. நான் ஆச்சரியமாக இருந்தது. நான் அவர்கிட்டயே கேட்டேன், எந்த கோப்புமே இல்லை, என்ன எதுவுமே பார்க்க மாட்டீங்களா, இல்லை வேறு இடத்துல கோப்புகள் வச்சுருப்பீங்களான்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், இல்லை நான் கோப்புகளை நாங்கள் வந்து தேக்கி வைக்கப்படுறவர்கள் இல்லை, கோப்புகளை துரத்தி கொண்டு ஓடுபவர்கள் அப்படின்னு சொன்னார். அதான் எங்கள் மாசு. நான் ஒரு நாள் அவரை சந்திக்கும் போது சொன்னேன், என்னன்னே மேடை இப்படி இருக்க, மேஜையில் ஒன்றுமே இல்லையே, என்ன என்ன எந்த என் டேபிளில் எந்த கோப்பும் மிச்சம் இருக்காதுன்னு, எதையும் நான் நிற்க வைக்க மாட்டேன், வந்த உடனே கையெழுத்து போட்டு தருவேன். ஒரு கலைஞர் சொன்ன அதே வழியில் ஒரு மாதம் நான் ஆச்சரியப்படுவேன். அவர் அவருடைய எனக்கு முன்னாடி பேசின செந்தில்வேல் சொன்னார், காலையில் அதிகாலை நாலு மணி, இரவும் பன்னெண்டு மணி. காலையில் நான் எப்போ பார்க்கும்போதும் அவர் வந்து வாக்கிங் ட்ரெஸ்ஸில் இருப்பார். எப்போ பார்ப்பார், எப்போ எத்தனையோ உதவிகளை நம்ம ஃபோனில் சொல்லும்போது அடுத்த நிமிஷம் எங்கள் ஊர், எனக்கு பரமக்குடி பக்கத்தில் செம்மன்குடி, ஒரு சின்ன கிராமம். அங்கே வந்து ஆரம்ப சுகாதார நிலையம், துணை சுகாதார நிலையம் ஒன்றுக்கு சேங்ஷன் ஆகி இது வரைக்கும் கட்டலை.
அப்போ அந்த ஊருக்கு நான் எங்களுடைய குலதெய்வம் கோயில் விழாக்கு போயிருந்தேன். அப்போ நான் கேட்டேன், இந்த மாதிரி இப்போ சொன்னாங்க, கோரிக்கையாக சொன்னாங்க. நான் உடனே அண்ணன்ட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன். அடுத்த நிமிஷம் எனக்கு ஃபோன் வந்தது யார் தெரியுமா? பரமக்குடியில் இருக்கிற சுகாதார நிலையத்தில் சுகாதார நிலையத்துக்கான அதிகாரி எனக்கு ஃபோனுக்கு வந்தார். சார் சொல்லுங்கள் சார், அமைச்சரே பேசினார் அப்படின்னு. இல்லைங்க, இந்த மாதிரி சேங்ஷன் ஆகியிருக்கான், அதுக்கு இடம் இல்லாமல் இருக்குது சார், நான் நேராக போகிறேன் சார், நீங்கள் ஒரு ஆளை சொல்லுங்கள் சார், அங்கே பார்த்துக்கிறேன் சார். ஒரு சின்ன கிராமம்தான், ஒரு கிராமம், ஒரு கிராமத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டலை, கிடைச்சும் கட்டலை, அனுமதி கிடைச்சும் கட்டலைங்கிறதுக்கு ஒரு அமைச்சர் சம்பந்தப்பட்ட பரமக்குடியில் இருக்கிற ஒரு அதிகாரி அதிகாரி பேசி எனக்கு அடுத்த நிமிஷம் எனக்கு ஃபோனுக்கு வர்றார். இதுதான் இதுதான் கலைஞர் ஆட்சி. இதுதான் கலைஞர் தலைமையிலான முத்தமிழறிஞர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நடத்துகிற ஆட்சி.